லைஃப்பில் எப்போவுமே சுயநலவாதிகளை விட்டு விலகியே வந்து இருந்துருங்க. எதனால் அப்படின்னா, நீங்கள் அவங்கள நெருங்கினாலும் அவங்க உங்களை நெருங்கினாலும் காயமும் வேதனையும் வந்து உங்களுக்கு தான். இவங்க தான் நல்ல உறவு அப்படின்னு நீங்கள் நம்புகிற நேரத்தில் நாங்கள் நல்ல நடிகர்கள் அப்படின்னு நிரூபிக்கிற ஒரு கூட்டமே பார்த்திங்கன்னா இங்கே அதிகமாக இருக்குது. உண்மை இல்லாத உறவுங்க கூட ஒட்டி இருக்கிறத விட ஒதுங்கி இருக்கிறதே நல்லது. பழத்தை சாப்பிட்ற கிளியும் பணத்தை சாப்பிட்ற கழுகும் பறவை இனம்தான். அது மாதிரி தான் சில மனிதர்களும். பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறவங்கள விட இது இவங்களுக்கு நல்லா வேணும் அப்படின்னு சொல்கிற உள்ளங்கள் தான் இங்கே அதிகம். என்ன தான் கலர் கலராக நிறத்தை பூசினாலும் தகரம் என்றைக்குமே வந்து தங்கமாகாது. சில மனுஷங்களும் அப்படி தான். வாழ்க்கை வெறுக்கிற அளவுக்கு ஏமாற்றமும் வலியும் வந்து கிடைக்கிறது வந்து காதலில் மட்டும் கிடையாது. பாசத்தோடு பழகுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற சில உறவுகளாலையும் தான். எல்லாத்தையும் நம்ம நம்பணும், ஆனால் எல்லா சூழ்நிலையிலையும் வந்து நம்பக்கூடாது. எதனாலன்னா இங்கே வீரத்தால் வீழ்த்தப்பட்டவங்களை விட சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவங்க தான் வந்து அதிகம். உங்களை தவறாக தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்கவங்களுக்கு நீங்கள் யாருன்னு புரிய வைக்க அவங்களுக்கு வந்து ஒருபோதும் வந்து நேரத்தை ஒதுக்காதீங்க. அடுத்தவங்க இடத்துல இருந்து சிந்திக்க தெரியாதவங்களுக்கு அடுத்தவங்க குறைய பற்றியும் சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. ஒரு நல்ல மனுஷங்களை எப்போவுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்கள மோசமாக நடத்திடக்கூடாது. ஏன்னா அழகான கண்ணாடி தான் உடஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூர்மையான ஒரு ஆயுதத்தை போல் உருவாகும். நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருத்தங்க உங்களை வெறுக்கிறாங்க, காயப்படுத்தி பேசுகிறாங்க அப்படின்னா அமைதியாக இருந்துருங்க. ஏன்னா உங்கள் மனசோட வலியை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். நீங்கள் என்ன தான் வெளியில் சிரித்தாலும் நீங்கள் தனிமையில் இருக்கும்போது மட்டும்தான் தோணும், நம்ம கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஒரு கை மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு. உரிமை இல்லாத உறவும் உண்மை இல்லாத அன்பும் நேர்மை இல்லாத நட்பும் தன்னம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றைக்கும் நிரந்தரம் கிடையாது. வலிகொண்ட இதயங்கள் எப்போதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டுன்னு வருது அப்படின்னா உங்கள் மனசு ரொம்ப காலமாக ரணமாய் கிடக்குது அப்படின்றது தான் அர்த்தம். ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் ஓங்கி பேசுகிறா அப்படின்னா அவளோட பேச்சில் நியாயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சு நடந்துக்கோங்க. மனசு உடஞ்சி போகிற அளவுக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் ஆறுதல் சொல்லி அந்த மனசை வந்து ஒட்ட வைக்கிறதுல எந்த பலனும் இல்லை அப்படின்றத உங்களை காயப்படுத்தின உறவுகளுக்கு கண்டிப்பாக சொல்லிடுங்க. வருஷம் 1000 ஆனால் கூட மனசில் பட்ட காயம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஆறாது.
குத்துற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்தி காட்டுற மனுஷங்களாக இருந்தாலும் சரி, அவங்கள தூக்கி ஓரமாக போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா திரும்பியும் வந்து நம்மளை காயப்படுத்த தான் செய்யும். எவ்வளோ தான் அழுது தீர்த்தாலும் கூட சில காயங்களும் வலிகளும் பார்த்திங்கன்னா நம்ம மனசை விட்டு எப்போவுமே வந்து போகாது. பொய்யான உறவு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வதந்தியை மட்டும்தான் நம்புவாங்க. ஆனால் உண்மையான உறவு வந்து நம்மளை மட்டும்தான் நம்புவாங்க. பழகுன உறவுகள்கிட்ட நம்ம வார்த்தையை விடும்போது பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் நம்ம அவங்க கூட வாழ்ந்த சிறந்த நாட்களை வந்து நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கிற முகம் வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஆனால் திரும்பி நினைக்க வைக்கிற குணம் பார்த்திங்கன்னா ஒரு சில உறவுகளுக்கு மட்டும்தான் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட உறவு கிடைச்சா அவங்கள வந்து விட்டுறாதீங்க. சில நேரத்தில் நம்ம கூட இருக்கிற உறவுகள் பார்த்திங்கன்னா விஷமாகவும் வேஷமாகவும் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத காமிச்சிட்டு போயிடுவாங்க. உறவை புரிஞ்சுக்காத மனுஷங்க கிட்ட நம்ம எவ்வளோ தான் அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமந்தான். நம்ம தேடி தேடி போகிறனால தான் சில பேருக்கு நம்மளோட அருமை வந்து புரிய மாட்டேங்கி. அதனால எல்லாத்தையுமே வந்து ஒரு அளவாகவே வந்து இருந்துக்கணும். காலம் எல்லா கஷ்டத்துக்கு பின்னாடியும் ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக வந்து வச்சுருக்கோம். அதனால் லைஃப்பில் எப்போவுமே வந்து வெயிட் பண்ணுங்கள். தேடினது கிடைக்காதான்னு ஆசை, ஆசை நிறைவேறாதான்னு ஒரு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தந்த ஏமாற்றம், ஏமாற்றம் தந்த வலி, வலியை சுமந்துக்கிட்டே வாழ்கிற மனசு, இதில் எங்கேருந்து நிம்மதி வரப்போகுது? அன்பானவங்களுக்காக இறங்கி போகிறதுலையும் தப்பு இல்லை, அது புரியாதவங்களுக்காக விலகி போகிறதுலையும் தப்பு இல்லை. சில பேர் தொலைஞ்சு போயிட்டாங்களா இல்லை தொலை தூரத்துக்கு போயிட்டாங்களா அப்படின்னு தெரியாமல் வாழ்ந்துட்டுருப்போம். என்னதான் உறவுகளுக்காக அனுசரித்து நம்ம வாழ்ந்தாலும் நம்மளுக்காக கொஞ்சம் வாழ்ந்துருக்கலாம் அப்படின்னு ஒரு சில டைமில் வந்து நினைக்க தோணும். இதாங்க லைஃபு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் எப்போவுமே சுயநலவாதிகளை விட்டு விலகியே வந்து இருந்துருங்க. எதனால் அப்படின்னா நீங்கள் அவங்கள நெருங்கினாலும் அவங்க உங்களை நெருங்கினாலும்.